Varanasi அப்படின்னாலே பல சர்ச்சைகள் கிளம்புற மாதிரி இன்னைக்கு Varanasi யில் இருக்கிற Gyanvapi அப்படிங்கிற இந்த மசூதி பெரிய சர்ச்சைக்கு ஆளாயிருக்கு. இந்த சர்ச்சைக்கு ஆளாக மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு bjp உடைய ஒரு முக்கிய தலைவராக இருக்கிற சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு பிரதமர் மோடியை பார்த்து பல விமர்சனங்களை வைக்கிறார். இங்கே வந்து அதாவது ஞானவாபியில வந்து கோயில் கட்டப்பட வேண்டும், இந்து கோயில் வந்து எழுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பல குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி எப்படி வந்து பாபர் மசூதியை இடித்து ஒரு ராமர் கோயில் கட்டப்பட்டதோ அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து ஒரு இந்து கோயில் எழுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, Varanasi யில நீ தொகுதியில வந்து நிற்கிறது யாருன்னா மோடி தான். அப்படி மோடி வந்து இங்க வந்து கோயில் கட்டப்படலைன்னு வச்சுங்க, நான் மோடியை வந்து இங்க தோக்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மிரட்டுறாருன்னு கூட சொல்லலாம். மோடிக்கு வந்து பகிரங்கமா சொல்றாரு. இவர் என்னன்னா இத்தனைக்கும் bjp யில் இருக்காரு. bjp யில் இருந்துக்கிட்டே bjp யில் இருக்கிற தலைவர்களையும் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணக்கூடிய இந்த சுப்பிரமணிய சாமி யார் அப்படின்னு பார்த்தா, இவருடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். மதுரை மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்க சோழவந்தான் அப்படிங்கிற ஊரை தான் இவர் வந்து பூர்வீகமாக கொண்டவர். அதாவது இவர் சிறு வயதில் சிறு வயதுக்கு அப்புறம் வெளியில போனதுனால இவர் பல இடங்களை போயிருக்காரு. அதனால வந்து இவர் ஒரு முறை வந்து மதுரையில எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா, நான் மதுரையை வந்து சிங்கப்பூரா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி மதுரை மக்களை ஃபுல்லாக ஏமாற்றி மயக்கி அப்போ ஓட்டு வாங்கி எல்லாரும் வந்து எம்பி ஆனார். அப்போ வந்து மக்கள் ஃபுல்லாக ரொம்ப நம்பினாங்க, சுப்பிரமணிய சாமி ஒரு பவரானவர், அவர் வந்து சிங்கப்பூரா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மதுரை அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. கடைசி அவர் வந்தது வந்து சில நாட்கள், அதாவது ஒரு வருஷத்தை ஒன்றரை வருஷத்துலேயே வந்து ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் போய் ஏதோ ஒரு இட்லி கடையில் போய் பூட்டு போட்டார். அதான் அவர் செய்த சாதனை அந்த சமயத்தில். இப்போ வந்து மோடியை வந்து நான் வந்து ஜெயிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். என்னப்பா Gyanvapi பிரச்சனை அப்படின்னு பார்த்தா எல்லாத்துக்கும் தெரியும். Gyanvapi மசூதி வந்து அவுரங்கசீப் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது அங்கே இருக்கிற இந்து கோயிலை காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் இருக்குது. அதோடைய சுவருக்கு அடுத்து தெற்கு பகுதியில் இந்த அதாவது தெற்கு பகுதியில் வந்து சுவரை வந்து கோயிலை வந்து இடித்து அந்த சுவர்லேயே வந்து மசூதி கட்டப்பட்டது. மசூதி கட்டப்பட்டு இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. இதை வந்து ஒரு நாலு பெண்கள் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் தீர்ப்பு வந்து என்ன ஆச்சுன்னா, இது வந்து இந்துக்கள் ஒரு தொழில் துறைக்கு போய் தொழில் துறை அதை வந்து உள்ளே வந்து இந்துக்கள் கோயில் தான், இது உள்ள இந்துக்கள் சிற்பங்கள் இருக்குது, இந்துக்களுக்கான ஒரு கல்வெட்டுகள் இருக்குது, தமிழ் கல்வெட்டு, கன்னட கல்வெட்டு, தெலுங்கு கல்வெட்டு, எல்லா கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க பார்த்து அதை வந்து வழக்கை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதோடைய டீட்டெயில்ஸை உடனே வந்து நீதிமன்றம் அது வந்து இந்துக்களுக்குரியதான், அதனால் வந்து உள்ளே போய் அடுத்து ஒன்று திரும்ப சொல்கிறாங்க, உள்ளே போய் வந்து இந்துக்கள் வந்து பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுன்னு கொடுக்குறாங்க.
அதாவது ஒரு ஏழு நாளுக்குள்ள வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்ன உடனே அன்று இரவே வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த பூஜை வந்து அங்கே காசி விஸ்வநாதர் கோயில் பூசாரி இருக்கா பார்த்தீங்களா, அந்த பூசாரி தான் போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடனே வந்து நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு போய் பாதாள அந்த Gyanvapi பள்ளிவாசல் கீழே பாதாள அறை இருக்கு, அந்த பாதாள அறைக்குள்ளே போய் அங்கே பூஜைகள் நடக்குது. அதாவது ஒரு முப்பத்தோரு வருஷங்களுக்கு போய் அங்கே பூஜை நடப்பது அதுதான். இதனால என்ன ஆகுதுனாக்க அந்த இடத்துல வந்து அந்த மசூதி நிர்வாகம் இருக்காங்க பார்த்தீங்களா, மசூதி நிர்வாகத்துக்காரங்க என்ன பண்றாங்கன்னா உடனே வந்து இதை வந்து தடுக்கணும், இதுக்கு எதிராக வந்து மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த Varanasi யில் இருக்கிற மாவட்ட நீதிமன்றத்தில் போய் அவங்க மனு தாக்கல் பண்றாங்க. உடனே மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற அந்த நீதிமன்றத்தில் இருந்து என்ன சொல்றாங்க, நீங்க இங்கே வர வேணாம், அலகாபாத்தில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் போய் நீங்க வந்து முறையிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இப்ப அலகாபாத்தில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் அவங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது இப்போ இவர் யாரு, சுப்பிரமணிய சாமி, நான் இந்த இடத்துல வந்து கோயிலை கட்டினே ஆயணும் அப்படின்னு சொல்லி சர்ச்சையை கிளப்புறாரு. இது வந்து தேர்தல் டைம் வர தேர்தல் டைம் பல பிரச்சனைகள், இந்து முஸ்லீம் இவங்க எல்லா பேத்துக்கும் வந்து ஒரு ஒற்றுமை ஒரு சகோதரத்துவம் இருக்கிற இந்த சமயத்தில் வந்து தேவையில்லாம வந்து இப்ப சுப்பிரமணிய சாமி மறுபடியும் வந்து Gyanvapi மசூதியை வந்து இடிக்கணும் அப்படிங்கிற அந்த கோயில் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சர்ச்சையான கருத்துக்கள். அவுரங்கசீப் கட்டிட்டாரு, அவுரங்கசீப் செஞ்ச தப்பை வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஜனநாயக நாட்டில் செய்வது ரொம்ப தப்பு. அது வந்து தவறான செயல். பள்ளிவாசல் அங்கே வந்து மசூதி கட்டிட்டாங்க, மசூதி வந்து வணங்கிட்டு வராங்க, நம் சகோதரர்கள் தான் இஸ்லாமியர்கள், நம் சகோதரர்கள் தான் அவங்க வந்து வணங்கிட்டு வராங்க. இப்போ அவங்களும் ஒரு பக்கம் வணங்கினா இவங்களும் ஒரு பக்கம் வணங்குற மாதிரி இரண்டு பேரும் சகோதரத்துவமாக அங்கே போய் வணங்கினா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு சுப்பிரமணிய சாமி மாதிரி ஒரு தே தேவையில்லாத கருத்துக்கள் தவறான கருத்துக்களை உள்ள பரப்புறது இந்தியாவுக்கு வந்து ஆபத்தானது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து ரைட், நான் கீழே போய் பாதாள போய் நீ வணங்கு, மேலே வந்து மசூதிக்குள்ள நீ வணங்கு, ரெண்டு பேரும் சகோதரனாக இருப்போம், நண்பனாக இருப்போம், ஒரு உடன்பிறப்பாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த Gyanvapi ஒரு முன் உதாரணமாக, ஒரு இந்தியாவுக்கு முன் உதாரணம் இல்லைங்க, உலகத்திற்கே ஒரு முன் உதாரணமாக இருந்தால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை. இரண்டு ஒரு மதங்களை வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து வணங்குறாங்க, எந்த வித பிரச்சனை இல்லாமல் நடக்குது அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாமே வந்து இந்தியாவை உற்று பார்ப்பாங்க, Varanasi யை உற்று பார்ப்பாங்க, Varanasi யில் இருக்கிற அந்த Gyanvapi மசூதியை வந்து உற்று பார்ப்பாங்க, மக்களை வந்து பெருமைப்படுவாங்க, ரெண்டு மதத்துக்காரங்களும் ஒற்றுமையா இருக்காங்களான்னு. ஆனா அந்த ஒற்றுமையை வந்து குலைக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த சுப்பிரமணிய சாமி வார்த்தைகளை விட்டுருக்காரு. ஒரு மசூதியை இடிச்சு அந்த கோவில் கட்டணும் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. அன்று வந்து பாபர் மசூதி இடித்தது நடந்துருச்சு, அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்துருச்சு. நீ நடந்ததை மறுபடியும் ஒரு பாபர் மசூதி இடிப்பும் போல ஒரு சம்பவம் நடக்கிறத இந்த மக்கள் விரும்ப மாட்டாங்க, யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி சில ஒரு அரசியல்வாதிகள் இருக்காங்க, சர்ச்சைகளை கிளப்புறதுக்காகவே இல்லை யாரவாச்சும் டார்ச்சர் பண்றதுக்காகவே இவங்க இந்த மாதிரி கருத்துல சொல்றாங்க.
யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எந்த விதமான பிரச்சனை இல்லாமல், ஒரு இந்து மதத்துக்கோ ஒரு இஸ்லாமிய மதத்துக்கோ எந்த வித பிரச்சனை இல்லாமல் எல்லாமே சகோதரனா ஒரு நட்போட அந்த இடத்துல வந்து வணங்கப்படணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்து. இவர் இன்னைக்கு ஒரு மோடியை டார்கெட் பண்ணி, அதாவது கோயில் கட்டாட்டி நான் மோடியை வந்து இந்த தொகுதியில் Varanasi தொகுதியில் நிற்கும் போது அவர் தோற்கடிப்போம் அப்படின்னா, இவர் கோயில் கட்டுறதை வந்து மெயினாக வைக்கிறாரா இல்லை மோடியை வந்து டார்கெட் பண்ணுறாரா சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்குது. சரி, மோடியை வந்து டார்கெட் பண்ணுறாருன்னா மோடி என்ன காரணத்துக்காக டார்கெட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இவரும் bjp யில் இருக்கார், சுப்பிரமணிய சாமி bjp யில் இருக்கார். bjp யிலேருந்து தனியாக ஒரு முக்கிய தலைவராக இருக்கார். தலைவராக இருந்துக்கிட்டு இவர் bjp யில் இருக்கிற தலைவர்களே வந்து சாடிக்கு இருக்காரு அப்படி சொல்லலாம். அப்புறம் எந்த நிலைப்பாட்டில் இருக்கார் சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து இந்த இடத்துல வந்து கோயில் கட்டுவதை விட இரண்டு மதங்களும் ஒரு சகோதரத்தன்மையுடன் வந்து அந்த இடத்துல வணங்கிட்டு வர்றது இந்த உலகத்திற்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த மக்கள் உலக மக்களுக்கே வந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த Gyanvapi மசூதி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும்.